Hi guys, good morning. So welcome to Cine Times Babu family. Tirupattur Ladakh 2024 solo cycle ride பண்ணிகிட்ருக்கோம். ஆக்ராலேருந்து கிளம்பியாச்சு காலையில். இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா 24. ஸோ 24 நாள். இன்றைக்கி 24, 23 நாள் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி 24வது நாள் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்ராலேருந்து கிளம்பி இங்கே அவுட் ஆஃப் ஒரு 17 கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்கே சாப்பிட வந்திருக்கேன். ஸோ காலையிலேயே சாப்பிட்டுட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து டெல்லிக்கு வந்து 230 கிலோமீட்டர் கரெக்டாக 230, 2 நாள் ஆகிடும். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் ஓடினா நாளைக்கு டெல்லி ரீச் பண்ணிடுவோம். டெல்லியில் எந்த பிளானும் இல்லை இப்போதைக்கு. எனக்கு டெல்லியில் எந்த பிளானும் கிடையாது. எதுவும் பை பண்ணுறதும் கிடையாது. எல்லாமே ஆக்ராலேயே முடிச்சாச்சு. இப்போ நேராக டெல்லியை கிராஸ் பண்ணி அப்படியே போயிட வேண்டியதான். டெல்லியில் ஸ்டே கூட டவுட்டு தான். ஏன்னா 2 நாள் தானே, இப்போ தான் நேற்று தான் ரெஸ்ட் எடுத்தோம். அதனால் ஸ்டே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம சைக்கிள் வாங்கணும். சைக்கிள் ரெடி பண்ணது ஓகே தான், சாட்டிஸ்ஃபைடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம பயணத்தை அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, என்ன இருக்குன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம்.
சாப்பிட வந்துட்டோம். பூரி சால்னா, ஐ மீன் சாம்பார். 6 பூரிங்க, 6 பூரி சாம்பார். இதை சாப்பிட்டு நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா? வாங்க சாப்பிட்லாம், சாப்பிட்டு கிளம்பலாம். பூரி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ நாள் ரைடு பண்ணதுலேயே ஆக்ரா டு டெல்லி இந்த ஹைவே நல்லா இருக்குங்க. மேடு அவ்வளோ இல்லாமல் 3 வழி சாலை இல்லையா, ஓரளவுக்கு ஓகே. பட் அதே கஷ்டம் தான். பட் ரோடு நல்லா இருக்குது. இந்த ஹாரன் சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் நம்ம போகும்போதெல்லாம். போய் மண்ரோல் ஓட்டுற மாதிரி இருக்கும். இப்போது கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பெடல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஆக்ரா டு டெல்லி ஹைவே நல்லாயிருக்கு. ஆனால் போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. 200 கிலோமீட்டர் இப்படியே இருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. பட் போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. எதிர்காத்து பயங்கரமாக இருக்குது. வாங்க போவோம்.
கைஸ், இப்போ நான் வந்து சப்பாத்தி சாப்பிட போகிறோம். மதியம் டைம் ஆச்சு. ஸ்பெஷலாக இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் சப்பாத்தி. இத்தனை நாள் சப்பாத்தி ட்ரை பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சுட்டு சாப்பிட்ற சப்பாத்தி போல் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் டெல்லி நெருங்க நெருங்க ஃபுட்டுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, இதுதான் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு. எவ்வளோ பச்சை மிளகா ஆக்சுவலி தேவையாக இருந்து எடுத்துக்கலாம். சிப்ஸ் மாதிரி, ஐ மீன் அப்பளம் மாதிரி. டால், இது வந்து டாலு. இதில் வந்து மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, தொட்டுக்க வெங்காயம் அண்டு சப்பாத்தி. நன்றாக உள்ளது. ஆனால் இதுதாங்க ஏற்றுக்கவே முடியல. நம்ம ஊரில் ஊறுகாய், அப்பளம் இதெல்லாம் விற்பாங்க இல்லைங்களா தொட்டுக்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதை நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு தின்றதுக்கு அது என்னது இது, குச்சி ஐஸா அது? சரி, சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஹாய் காய்ஸ், மதியம் சாப்பிட்டு சைக்கிள் எடுத்துன்னு கிளம்புனவங்க தான் இப்போ தாங்க வந்து நிற்கிறேன் நம்ம வண்டியில். செம்ம என்ன சொல்கிறது, ரோடு நல்லா இருக்குது. அதே மாதிரி வெயில் கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எதிர்காற்று வேறு லெவல், எதிர்காற்று வேறு லெவல். ஸோ இங்கே இந்தியன் பெட்ரோல் பங்கில் கேட்டேன், ஏன்னா இதுக்கப்புறம் ஓட்டுறது சரியாக வராது, 6:30 மணி ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து கரெக்டாக டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்டர் கரெக்டாக இருக்குது. இப்போ வரையும் 107 கிலோமீட்டர், 110 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இப்போ வந்து கேட்டேன், ஓகே படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஓனர் கிட்ட போய் பேசலை. இங்கே பம்பு போடுறாங்க இல்லைங்களா, அங்கே மட்டும் பேசியிருக்கேன். இன்னும் ஓனர் கிட்ட பேசலை. அவர்கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு தேடணும். இந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது. இதெல்லாம் போய் முடிச்சுட்டு சாப்பிட போகும்போது அங்கே ஒரு வீடியோ நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வந்து பேசலாம். ஓகே வாங்க, போய் இன்னும் ஓனர் கிட்ட பேசிட்டு என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு வரலாம். ஓகே வாங்க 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 வாங்க.
காய்ஸ், இப்போ வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கேன். ஆக்சுவலி இது என்னன்னு கேட்டுறாதீங்க. இது வந்து பப்ஸுக்குள்ளே ஆம்லேட் மாதிரி போட்டு உள்ளே வச்சு பப்ஸு ஓப்பன் பண்ணி அது உள்ளே வச்சு இப்படி அமுக்கிட்டு ஒரு தக்காளி சட்னி, சாரி டொமேட்டோ சட்னி கையில் கொடுத்துட்டாங்க. இதுதாங்க சாப்பாடு. ஆனால் இதுக்கு என்ன டிஷ்ஷு பேருன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு போகலாம். இது வந்து எக் பப்ஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் எக் பப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஆம்லேட் எக் சப்பாத்தி. சரிங்க, எக் சப்பாத்தி கூட வச்சுக்கலாங்க. ஆம்லேட் சமோசா அந்த மாதிரி எதுனா வச்சுக்கலாம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. சரி, நான் போய் சாப்பிட்டு வரேங்க.
ஹாய் காய்ஸ், பார்த்துருப்பீங்க என்ன சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு. அது என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. சமோசான்னு வைக்கிறதா இல்லை பஜ்ஜின்னு வைக்கிறதா இல்லை எக் சமோசா வைக்கிறதான்னு தெரியல. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு ஒரு நாள் ஃபுட்டு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஓகே, எனிவே ஸோ ஹாப்பி, சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி மேக்ஸிமம் ஃபுட்டேஜ் இருக்காது, ஏன்னா ஃபுல்லாக ரோடு தான். பெடல் பண்ணது ப்ளஸ் வந்து சாப்பிட்டது பெடல் பண்ணது தான். ஸோ இப்போ ஸ்டே பண்ணுறதுக்கு திருப்பி வந்து கேட்டால் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பெட்ரோல் பங்கு தான் ஸ்டே பண்ண போகிறோம். இந்தியன் பெட்ரோல் பங்க் தான் ஸ்டே பண்ணுறேன். இங்கேருந்து டெல்லிக்கு வந்து அரௌண்டு வந்து 100 கிலோமீட்டர் ரவுண்டாக இருக்குது. ஸோ நாளைக்கு தான் ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா லெஃப்ட்டில் வந்து எடுத்தால் ஹரியானா பஞ்சாப் அந்த ரூட்டு போகுது. இன்னொரு ரூட் இருக்குது, அது டெல்லி போய் தான் போகுது. ஸோ டெல்லி போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை எதுவும் இல்லை. பட் இன்னும் முடிவு பண்ணல. ஸோ டெல்லி போயிட்டு ஹரியானா பஞ்சாப் போகலாமா இல்லை டெல்லியிலேருந்து அவுட்ரு எடுத்து ஹரியானா பஞ்சாப் போகலாமான்னு சொல்லிட்டு இன்னும் பிளான் பண்ணல. பார்க்கலாம். இப்போ தூங்கும்போது இந்த வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எந்த வழியை சூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கணும். இவ்வளோ நாள் வந்துட்டோம், டெல்லி வரையும் வந்துட்டோம், டெல்லி வரையும் வந்துட்டோம். இதுக்கப்புறம் போக வேண்டிய பாதைகள் எப்படி இருக்கும்ன்ட்டு இதுக்கப்புறம் யோசிக்க கூட முடியல. கீப் சப்போர்ட் Cine Times, என் கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். Bye bye, good night, have a sweet dream, bye bye.